தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காலையில் நம்ம தூங்கி எழுறோங்க. தூங்கி எழும்போது குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. முதல்ல வந்து உள்ளங்கை பாருங்கள். காலையில் எழுந்ததும் உள்ளங்கை, கடவுள் படம், இல்லை ஒரு சில நபர்கள் ஒரு சிலர் பார்ப்பாங்க, அவங்க முன்னாடி வீட்டில் ஒருத்தர் இருக்கா அப்படிங்க, அவங்கள பார்த்துட்டுனா எனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்குங்க, இன்றைக்கி அவங்க மூஞ்சில் தாங்க நான் முழிச்சிட்டு போனேன், எந்த தடையும் தாமதங்கள் இல்லை அப்படி மாதிரி சென்டிமெண்ட்டாக நினச்சிங்கன்னா அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாங்க, தவறு எதுவும் இல்லை. இந்த மூன்றுமே நல்லது தாங்க. காலை எழுந்ததும் முதலில் உள்ளங்கையும் பார்க்கணுங்க. பின்பு குலதெய்வத்தை நினச்சி போட்டு கடவுள் படங்கள் இருந்தால் அதையும் பார்த்துக்கலாங்க. அன்றைய நாள் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைகிற நிலைகள்ன்றதும் ஏற்படுத்திக்கும். காலையில் எழுந்ததும் உன் முகத்தில் தான் விழித்தேன், அதனால தான் சிரமப்படுகிறேன், எந்த காரியமும் தொடங்கலை, எல்லா காரியமும் தடை கொடுக்குது அப்படின்னு ஒரு சிலர் நம்ம திட்டுவோங்க. ஸோ அதுவும் ஒரு காரணமாக எடுத்துக்கலாங்க. அந்த கிரக நிலைகள் அப்படின்றதும் ஒரு காரணம் இருக்குதுங்க. அந்த மாதிரி இந்த பழக்கத்தினால் காணாமல் போகும் நிலைகள்ன்றதும் உண்டாகுங்க. அப்போ அடுத்தவர்களுக்கு குறை சொல்வது குணமாக குணமாவது இந்த பழக்கத்தினால் காணாமல் போகுங்க. அதனால் யாரையும் விமர்சிக்க வேண்டாங்க. ஸோ நம்முடைய காரண காரியங்கள் அப்படின்றதும் ஒன்றும் இருக்குதுங்க. குலதெய்வத்தை நினச்சி போட்டு உள்ளங்கையை தேய்ச்சி பார்த்துக்கோங்க. பார்த்து போட்டு மற்ற காரியங்களை செஞ்சுக்கோங்க, ஒன்றும் பாதிப்பு வராதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.